எச்சரிக்கையா இருங்க. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவன் விரும்புகிற பரிசுத்தம் அது ஆராதனையாக இருக்கட்டும், தேவனுடைய வார்த்தையாக இருக்கட்டும். தேவன் விரும்புகிற பரிசுத்தம். இன்னைக்கு பிரசங்க பீடத்துல ஷூ போட்டுக்கொண்டு கோட்டை போட்டு கோட்டை பட்டெல்லாம் திறந்துக்கிட்டு உள்ள டிஷர்ட்டை போட்டு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கின்னு இஷ்டத்துக்கு ஆராதிக்கிறது. பிரசங்க பீடத்துல சினிமா பாட்டை பாடுறது. பிரசங்க பீடத்துல உன் சொந்த கதை, உன் சோக கதை, உன் அந்த கதை இந்த கதைலாம் பேசுறது. அல்லேலூயா, ஆமென். தேவன் உன்னை அழைத்த நோக்கம் என்ன? தேவன் உன்னை தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன? இன்றைக்கு உலகம், உலக சிநேகம் நமக்கு தேவையில்லை. உலக மாமிசம் பிசாசினால் நம்ம வஞ்சிக்கப்படக்கூடாது. Praise the Lord. உங்க.